ஹாய் குட்டீஸ், ஆச்சி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். யாரை பற்றினா நம்மளோட தெனாலிராமன். அவர் இந்த நாட்டு ராஜா யார்? விஜயநகர பேரரசோட ராஜா கிருஷ்ணதேவராயர். அவர் ரொம்ப நல்ல ராஜா. அவர் வந்து தெனாலிராமன் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம நிறைய ஆச்சி உங்களுக்கு நிறைய கதை சொல்லியிருக்கேனா இல்லையா? அந்த கிருஷ்ணதேவராயருக்கு திடீர்னு ஒரு ஆசை என்னன்னா, அவரோட அரண்மனையில் ஒரு சித்திரக்கூடம், ஒரு பெரிய சித்திரக்கூடம். சித்திரக்கூடம் என்னென்னா நிறைய ஓவியங்கள், ஸ்டாச்சு, சிலைகள் இதெல்லாம் அவங்க அந்த சித்திரக்கூடத்தில் இருக்கும். அது மாதிரி நம்ம அரண்மனையிலையும் ஒரு சித்திரக்கூடம் நிறுவலாம், இது மாதிரி ட்ராயிங்கு ஸ்டாச்சுஸ்லாம் வைக்கலான்னு நார்த் சைடாக வட நார்த் சைட்லேருந்து ஒரு ஓவியரை வர சொல்கிறார். அவர் ரொம்ப டேலண்டான ஓவியர். அவரை வர சொல்கிறார். வந்துட்டு இது மாதிரி இந்த சித்திரக்கூடத்தில் நீங்கள் இந்த மாதிரி படங்கள்லாம் வரைங்க அப்படின்னு. அந்த ஓவியரும் ரொம்ப அழகாக படம்லாம் வரைஞ்சிட்டு ஒரு நாள் எல்லாரையும் வர சொல்கிறார். யார்? அந்த பெரியவங்க, மந்திரிகள், ராஜா எல்லாரும் வந்து பார்க்க வர்றாங்க. தெனாலிராமன் வர்றார். வந்து பார்த்தா அந்த ஓவியமெல்லாம் முழுமை பெறாமல் இருக்குது, அது ஃபுல்லாக ஃபினிஷ் ஆகாமல் இருக்குது. ஒரு லேடி ஓவியம் அப்படின்னா ஒரு முகம், சடை இந்த மாதிரி இருக்கே ஒழிய அவங்க முன்னாடி கை இந்த இதெல்லாம் இல்லை, பின்னாடி உருவங்கள் அதெல்லாம் எதுவும் இல்லாமல் முழுமை இல்லாமல் இருக்குது. அப்போ தெனாலிராமன் கேட்குறாரு, என்ன ஓவியரே நீங்கள் இப்படி வரைஞ்சிருக்கீங்க, எதுவுமே ஃபுல்லாக இல்லையே, மீதி மீதி உடம்புனா எல்லா பார்ட்ஸும் தானே இருக்கணும், அதெல்லாம் இல்லையே அப்படின்னு கேட்குறாரு தெனாலிராமன். உடனே அவர் சொல்கிறாரு, அதெல்லாம் நீங்களாக கற்பனையில் எல்லாத்தையும் நினச்சிக்க வேண்டியதான், இதுதான் இருக்கிறதுலே ரொம்ப அழகான ஓவியங்கள் நான் வரைஞ்சது, நீங்கள் வந்து அதை வந்து மீதியெல்லாம் நீங்கள் கற்பனையில் வந்து எல்லாத்தையும் நினச்சிக்கங்க அப்படின்றார். உடனே ராஜாவும் அது ஆமான்னு சொல்கிற மாதிரி ராஜாவும் சிரிச்சிட்டு, என்ன தெனாலிராமன், உனக்கு விகடக்கவி பேச தான் தெரியும், இதெல்லாம் உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே தெனாலிராமனுக்கு கோவம் வந்துருச்சு. ராஜாட்ட போகிற, ராஜா ராஜா எனக்கு ஒரு டூ மந்த்ஸ் ரெண்டு மாதம் லீவு கொடுங்க அப்படிங்கிறார். நானும் போய் ஓவியம் படிச்சுட்டு வர போகிறேன், டிராயிங் படிக்க போகிறேன்ட்டு போகிறார். ரெண்டு மாதம் கழித்து வர்றார். வந்துட்டு, ராஜா ராஜா நான் ஓவியம் தரோவாக கற்றுக்கிட்டேன், டிராயிங் செமையாக கற்றுக்கிட்டேன், நான் போய் அதை சித்திரக்கூடத்தில் வரைகிறேன் அப்படின்னு. ராஜாவும் சரி சரி நீ போய் வர அப்படின்றார். இவர் என்ன செய்கிறாரு, அந்த வடநாட்டுக்கார ஓவியர் வரைஞ்சார்ல அதை ஃபுல்லாக அழிச்சிட்டார், எல்லாத்தையும் அழிச்சிட்டாரு. அழிச்சிட்டு இவர் என்ன பண்ணுறாரு, ஒரு கை, ஒரு கால், ஒரு முகம், ஒரு மூக்கு, இப்படி எல்லாம் பீஸ் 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 பீஸாக வரைஞ்சி வரைஞ்சி வைக்கிறாரு.
வரைஞ்சி முடிச்சுட்டு, ராஜா நான் வரைஞ்சிட்டு வந்து பாருங்க அப்படின்னு. உடனே ராஜா, அந்த ஓவியர்கள், வடநாட்டு ஓவியர்கள் எல்லோரும் வராங்க. வந்து பார்த்தா கை தனியாக, கால் தனியாக, இடுப்பு தனியாக, முகம் தனியாக, இப்படியா எல்லாமே பீஸ் பீஸாக இருக்குது. ராஜாவுக்கு கோவம் வந்துருச்சு. என்ன தெனாலிராமன் இப்படி பண்ணி வச்சுருக்க, வெறும் அலங்கோலம் பண்ணி வச்சுருக்கியே அப்படின்னு திட்டுறாரு. அப்படி இல்லை ராஜா, நான் தனித்தனியாக வரைஞ்சிருக்கேன்ல, மீதியெல்லாம் நீங்களாக கற்பனை பண்ணிக்க வேண்டியதானே, மீதி உருவத்தை நீங்களாக கற்பனை பண்ணி ஃபினிஷ் பண்ணிக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா அந்த வடநாட்டு ஓவியர் அப்படி தானே சொன்னார், அதே இதை சொல்கிறார். ராஜாக்கு சிரிப்பு வந்துச்சு, ஆனாலும் கோபம் ரொம்ப வந்துச்சு. ஏன்னா அவர் இந்த சித்திரக்கூடத்தை வந்து ரொம்ப அழகாக்கணும்னு பெரிய ட்ரீம் எல்லாம் பண்ணி வச்சுருந்தார். இப்படி அசிங்கம் பண்ணி வச்சுட்டா கோவம் வந்துருச்சு ராஜாக்கு. அதனால் ரெண்டு போர் வீரர்களை கூப்பிட்டு, நாளைக்கு தெனாலிராமன் தலையை கட் பண்ணி எடுங்க அப்படின்றார். அப்படி சொன்னது யார்கிட்டனா, இவர் போன தடவை சவுக்கடி பிரித்து பிரித்து பன்னெண்டு பன்னெண்டு சவுக்கடி பிரித்து கொடுத்தாருல, அந்த போர் வீரர்கள் தான். அவங்களுக்கு ஆஹா நீ வாடா வா, உன் தலையை நாங்கள் வெட்டுறோன்னு அவங்க ரெடியாக இருக்காங்க. உடனே தெனாலிராமனுக்கு டக்குன்னு அவர் தான் பிரெயின் ஒர்க் ஆகுமே. ராஜா ராஜா எனக்கு இத்தனை வயசாகுது, நான் சூரிய நமஸ்காரம் பண்ணுறதே இல்லை, பண்ணதே இல்லை. சூரியனை பார்த்து கும்பிடுவாங்கல்ல, அது நான் பண்ணவே இல்லை. நான் வேற சாக போகிறேன், அதனால நான் சூரிய நமஸ்காரம் பண்ணிக்கிறேன். தண்ணிக்குள்ளே நின்று கழுத்தளவு தண்ணியில் நின்று நான் சூரியனை பார்த்து நமஸ்காரம் பண்ணிவிட்டு, வெட்டுங்கள் என்னை வெட்டுங்க அப்படின்னா என் தலையை வெட்டிடுங்க, எனக்கு அதுக்கு மட்டும் ஒரே ஒரு தடவை எனக்கு சான்ஸ் கொடுங்கன்னு கேட்குறார். உடனே ராஜாவும் சரி அதுபடியே செய்யட்டும், அதுபடியே நடக்கட்டும் அப்படின்னு ராஜா சொல்லிட்டு போயிட்டார். ரெண்டு காவலாளியும் நீ வாடா எங்களுக்கு சவுக்கடியாக வாங்கி கொடுத்த நீ அப்படின்னு ரெடியாக பெரிய ஷார்ப்பான பெரிய ஸ்வாடு வாழை எடுத்துகிட்டு வர்றாங்க. அதே மாதிரி காலையில் தண்ணிக்குள்ளே நிற்கிறாரு, கழுத்தளவு தண்ணியில் நிற்கிறார். நின்று சூரிய பகவானை பார்த்து கும்பிடுறார். கும்பிட்டுட்டு வெட்டுங்கள் அப்படின்றார்ல. இவருக்கு ரெண்டு பேருக்கு இருக்க கோவத்தில் ரெண்டு பேரும் ஸ்வாட் எடுத்து சர்ரு சருன்றாங்கல்ல. இங்கிட்டு இருக்க தலை அங்கிட்டு போச்சு, அங்கிட்டு இருக்க தலை இங்கிட்டு போச்சு. இவர் தண்ணிக்குள்ள டொபார்னு உள்ளே போயிட்டார் தெனாலிராமன். சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, வெட்டுங்கள்னு சொல்லிட்டு தண்ணிக்குள்ளே சைங்கன்னு ஸ்விம் பண்ணிட்டு போயிட்டார். பார்த்தா ரெண்டு போர் வீரரோட தலையும் மாறி மாறி வெட்டிக்கிட்டாங்க. வெட்டி தண்ணியில் விழுந்துருச்சு. ஓகே, ராஜா கோவம் தெளிஞ்சோன்னு போவன்ட்டு ரெண்டு நாள் கழிச்சு போகிறார். போயிட்டு, ராஜா ராஜா இது மாதிரி என்னை தலையை நான் சித்திர கூடத்தோட நான் வந்து என்னை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அது எனக்கு தெரியும். ஆனால் பாருங்கள், அந்த ரெண்டு காவலாளிகள் போர் வீரர்களும் ஒன்றா முட்டா பசங்க, ரெண்டு பேருக்கும் அறிவே இல்லை. இன்னொன்று என்கிட்ட வேற லஞ்சம் வேற வாங்கினாங்கல்ல, பாதி பாதி தரணும்னு லஞ்சம் வாங்குறதுக்கு அவங்க ஆசைப்பட்டாங்க. அதனால அவங்க மாறி மாறி வெட்டிட்டு தலையை க க்ளோஸ் பண்ணிட்டு செத்து போயிட்டாங்க அப்படின்னு சொன்னேன். ராஜாவுக்கு பழையபடி சிரிப்பு வருது. ஏன்னா அவரோட தந்திரங்கள், அவர் மைண்ட் எப்படி ஒர்க் ஆகுது பாருங்களேன் தெனாலிராமனுக்கு. உடனே ராஜா சிரிச்சுட்டு மறுபடியும் சும்மா தான் விடுறாரு. அவர் அவர் பண்ணுற சேட்டைக்கெல்லாம் ராஜா அவரை ஒன்றும் சொல்லாமல் ஃப்ரீயாக விடுறாரு. இந்த தடவையும் தப்பிச்சிட்டாரு தெனாலிராமன். சரியா? அவருக்கு இருக்க அந்த டக்குன்னு ஒரு விஷயத்தை அவர் புரிஞ்சுக்கிறது, அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு ஒன்று யோசிக்கிறது, இதுதான் அவரோட ஸ்பெஷலாகவே இருக்குது. சரி, ஆச்சி உங்களுக்கு நாளைக்கு இன்னொரு குட்டி கதையோட வரேன்.